கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 2ஆம் சங்கீதம் 1வது வசனம். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன். விருதா காரியத்தை சிந்திப்பானேன். Plot in vain. அன்புக்குரிய விசுவாசிகளே, அநேக நேரங்களிலே நம்முடைய வாயின் வார்த்தைகளும் நம்முடைய செயல்பாடுகளும் வித்தியாசமான நோக்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கும். என் ஆண்டவர் என்னை குறித்து திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை உணராதபடிக்கு தேவையற்ற காரியங்களிலே நம்முடைய நேரங்களை செலவிட்டு விருதாவான காரியங்களை பேசுவதை வழக்கமாக உள்ள மக்களாய் காணப்படுகிறோம். கிராமங்களில காமன் சாவடி என்று சொல்லி ஒரு இடம் இருக்கும். அந்த காமன் சாவடி என்கிற இடத்துல மாலை வேளையில மக்கள் தங்களுடைய அன்றாட வேலைகளை முடித்து வந்து அநேக காரியங்களை குறித்து பேசுவார்கள். அதிலே என்ன முற்று பெறுகிற காரியமா இருக்கிறது என்று சொன்னால், அவர்களுடைய டைம் பாசிங் ஏதோ ஒன்றை பேசிவிட்டு செல்வதாய் இருக்கும். அதை போலவே நாம் இன்ற இந்த நாட்களில விவாத மேடை என்று சொல்லுகிற ஒரு நிகழ்ச்சியை இந்த டிவியிலே ஒளிபரப்புவதை பார்த்திருக்கிறோம். அன்றைக்குள்ள ஒரு இஷ்யூவை எடுத்து அவர்கள் காரசாரமாக விவாதிப்பார்கள். உரிமையோடு உக்கிர குணத்தோடு கூட அது தவறு என்று பேசுவார்கள். மணிப்பூர் வன்கொடுமையை பற்றி பேசுவார்கள். தமிழகத்தில் நடைபெறுகிற பாலியல் வன்கொடுமைகளை குறித்து பேசுவார்கள். சாராயம் குடித்து மடிந்த மக்களை குறித்து பேசுவார்கள். பாலம் இடிகிற நிலையை குறித்து பேசுவார்கள். இந்த காரசாரமான விவாதங்களுக்கு பின்பதாக ஏதாவது ஒரு செயல்பாடு ஏற்பட்டிருக்குமா என்று சொல்லி பார்த்தால் ஒன்றும் நடந்திருக்காது, ஒன்றும் நடந்திருக்காது. அண்ணா யூனிவர்சிட்டியிலே நடைபெற்ற வன்கொடுமையை குறித்து பேசும் பொழுது அதற்கான தீர்வு எப்படி வந்தது, எங்கே வந்தது தெரியாது. திடீரென்று பார்த்தால் பாகிஸ்தானோடு கூட நமக்கு வார் வருகிறது என்று சொல்லுவார்கள். அங்கே அமெரிக்காவிலிருந்து ட்ரம்ப் அதை நிறுத்திவிட்டேன் என்று சொல்லுவார். ட்ரம்புக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி புரியாது. இந்த விவாத மேடை என்று சொல்லுகிற நிகழ்ச்சி இங்கே சொல்லுகிற விருதா காரியத்திற்கு ஒப்பான ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் சிந்திக்கிற காரியங்கள் விருதா காரியங்கள் அல்ல. என் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிற நோக்கத்தை உணர்ந்து பழுதற்றவர்களாக வார்த்தைகளை சிந்திக்க வேண்டும். பழுதற்றவர்களாக வெற்றியான காரியங்களை நோக்கி பயணிக்க வேண்டும். சிறுபிராயத்தில் படித்த ஒரு கதை உண்டு. ஒரு மனிதன் கண்ணாடி விற்பதற்காக, கண்ணாடி பாத்திரங்கள், கண்ணாடி பொருட்களை விற்பதற்காக கூடையில வைத்து கொண்டு பிரயாணம் பண்ணி போனான். பல கிராமங்களை சந்தித்து விற்பனை செய்து கொண்டே வந்தான்.
அவனுக்கு பல இடங்களில் நல்ல மதிப்பு கிடைத்தது. ஒரு நாள் அவன் இப்படி கூடையிலே அதிக கண்ணாடிகளை எடுத்துக்கொண்டு போன பொழுது அவனுக்கு சற்று ஓய்வு தேவைப்பட்டது. சோர்வானான். ஒரு மரத்தடியில வைத்து விட்டு அப்படியே உறங்கி விட்டான். அப்படி உறங்கும் பொழுது ஒரு கனவு. என்ன கனவு? இவனுடைய கண்ணாடி வியாபாரம் பலுகி பெருகி அவன் மிகப்பெரிய செல்வந்தனாய் மாறிவிடுகிறான். திருமணம் நடைபெறுகிறது, குழந்தை பிறக்கிறது, குடும்ப வாழ்க்கை வெகு ஜோராக இருக்கிறது. ஒரு நாள் இவன் தன்னுடைய மதிய உணவுக்காக வீட்டிற்கு வரும் பொழுது இவனுடைய குழந்தை ரோட்டிலே விளையாடி கொண்டிருந்ததாம். அப்பொழுது இந்த வாகனங்கள்லாம் செல்லுகிற இடங்களிலே தன்னுடைய குழந்தை வந்து விட்டதே, ஏதோ ஒன்று விதத்துல குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டா என்ன செய்வது என்ற கோபத்துல அவன் மனைவியை எட்டி உதைப்பதாக கனவு கண்டான். எட்டி உதைத்தான், எட்டி உதைத்தான். விழித்து பார்த்தான், அவனுடைய கண்ணாடி பொருட்கள் அத்துணையும் நொறுங்கி போயிடுச்சு. வீணான கனவு அவனுடைய வாழ்க்கையை சீர்குலைத்து விட்டது. வீணான காரியம் பேசும் பொழுதும் தம்முடைய வாழ்க்கை நிர்மூலமாக்கிவிடும். அன்புக்குரிய விசுவாசிகளே, பிலிப்பியர்கள் கடிதம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல எதை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் வலியுறுத்துகிறார். எதை சிந்திக்க வேண்டும், அதையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் வீணான காரியங்களை சிந்திப்பதை தவிர்த்து இறைவனுக்கு உகந்த, இறைவனை பிரியப்படுத்துகிற, என் அன்றாட வாழ்க்கையில இறைவனோடு இருக்கிற உறவை நினைவு கொண்டு சிந்திப்போம் என்று சொன்னால் வெற்றிகள் உண்டு. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையிலே போதுமானவர் என்பதை உணர்ந்திருக்கிறோம். உம்மை குறித்து சிந்தித்தும் நாமத்தை மகிமைப்படுத்த நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.